ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நம்மளுடைய வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸ் அது எல்லாருக்குமே தெரியும்ப்பா. அங்கே வந்துட்டு மைக்ரோ பாலிஷ் பண்ணின கவரிங்னு கொடுக்காம அதையே இன்னும் பெட்டராக மைக்ரோ பாலிஷ் அப்படிங்கிறத ஒரு இதில் பண்ணி கொடுக்குறோம். அது வந்துட்டு கொஞ்சம் உங்களுக்கு ஐம்பொன் அளவுக்கு காசு கம்மி தான். அதில் இதில் கோல்ட் பிளேட்டட் அது நிறைய ஐம்பொன்னில் பண்ணுறதுனால உங்களுக்கு அது நல்லா நீடிக்கும் ஒன்று. ரெண்டாவது இதில் வந்துட்டு கொஞ்சம் short period, but hundred percent இதுவும் ரெண்டுத்துக்கும் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். அதில் எந்த டிஃப்ரென்ஸுமே உங்களுக்கு இருக்காது. நிறைய வ- நிறைய பேருக்கு தெரியும் இந்த கடை ரொம்ப ஜெனூன் பீசஸ் எல்லாம் கிடைக்கும், இதில் எந்த மாதிரி சீட்டிங்கும் இருக்காது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க எங்ககிட்ட. வெளியில் வாங்கியிருக்கோம் மாமி, இது கவரிங்னு சொல்லி ஐம்பொன்னையே கவரிங்னு சொல்லி எங்களெல்லாம் ஏமாத்தி விட்டா அப்படின்னு சொல்லி. பட் இந்த கடையை பொறுத்த வரைக்கும் வாங்கினவங்க எல்லாருமே வந்துட்டு மாமி இது ரொம்ப நல்லா இருக்கு, ஒரு வருஷம் ஆச்சு, ஸ்டில் நான் இன்னும் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ட் இன்னொன்று என்னென்னா வாங்கிட்டு இன்னும் கொஞ்சம் நல்ல ராசியும் இருக்குது, இன்னும் ஒரு சில காரியங்கள் நல்ல காரியங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே ஐம்பொன் மட்டும் இல்லாமல் ஐம்பொன் கவரிங்லேயே உங்களுக்கு மைக்ரோ பாலிஷ் பண்ணினது, அதாவது கவரிங் is not, அது வேற இது வேற, மைக்ரோ பாலிஷ் அப்படிங்கிறது வேற இல்லையா? அந்த மாதிரி பண்ணினா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அதாவது இதுல இருந்து உங்களுக்கு பேங்கிள்ஸ் கிடைக்கும், செயின் கிடைக்கும், நெக்லஸ் கிடைக்கும், ஹாரம் செட்டு எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு ஐம்பொன் வேணுனாலும் ஐம்பொன்னில் வாங்கிக்கலாம், இந்த மாதிரி கவரிங் இதில் வேணுனாலும் வாங்கிக்கலாம். Actually I am telling this is not covering, this is micro polish. இது வேற அது வேற. இது ரொம்ப அழகாக இருக்கும். அது கவரிங்க்கும் உங்களுக்கு மைக்ரோ பாலிஷ்க்குமே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நிறையா இருக்கும். அண்ட் இந்த மாதிரி நீங்கள் வாங்கி போட்டுட்டேன்னாக்கா ரொம்ப ராயலாக இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் இங்கே வந்துட்டு பேங்கிள்ஸ் இருக்குது, ரிங் இருக்குது, ஜிமிக்கி ஜிம்கிஸு, இந்த இந்த ஸ்டட் கலெக்ஷன்ஸு அண்ட் பியூர் உங்களுக்கு ஜெனூன் இந்த ஸ்டோன்ஸை பற்றி நான் சொல்லியிருக்கேன். ஆக்சுவலி உங்களுக்கு டிஃப்ரென்ஸே நான் காமிச்சிருக்கேன். அண்ட் இந்த மாதிரி ருத்ராட்சம் இருக்கு, இது ம், கருங்காலி மாலை இருக்கு, ஹாரம் செட் இருக்கு, நெக்லஸ் இருக்கு. ஏ நம்ம கிட்ட இருக்கிற ஸ்டோன்ஸ் எல்லாமே ஏடி ஸ்டோன்ஸு அண்ட் அட்டிகைகள் எல்லாம் உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே இங்கே இருக்கு. எதுக்கு நான் சொல்கிறேன்னா இப்போ வந்துட்டு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, உங்களுக்கு தீபாவளி வருது. ஸோ எல்லாருமே நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வருவா, நம்ம மனுஷன் நம்ம அக்கம் பக்கத்தில் உள்ள மனுஷனாலும் நம்ம ஆத்துக்கு வருவா. அண்ட் நம்ம சொந்தக்காரன் எல்லாரும் ஒரு சில பேர் நம்ம ஆத்துக்கு வருவா, நம்மளும் யாராத்துக்காவது போக வேண்டியிருக்கும். அப்போ வந்துட்டு நம்ம வெறுங்கழுத்தோடையோ இல்லை வெறும் மருந்து க கையோடயோ நின்னா நல்லா இருக்காது இல்லையா? இந்த நேரத்தில் நம்ம வசந்தபாலா ஐம்பொன் சொல்லி வந்து ஆஃபர் போட்டுக்கிட்டு இருக்கா. ஸோ இந்த ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் அழகாக அதை வாங்கி நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டேன்னா இந்த வருஷம் தீபாவளி ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அண்ட் இன்னொன்று என்னென்னா கவின் சில்வர் ஜுவல்ஸ் அப்படிங்கிறத நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அண்ட் நாங்கள் வந்துட்டு உசிலம்பட்டியில் ஒரு கடை ஆரம்பிச்சிருக்கோங்கிறது தெரியும், சிம்மக்கல்ல ஒன்று இருக்குது. அண்டு கேரளாவில் ரெண்டு கடை இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு ஆந்திர பிரதேஷில் ஒரு கடை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். Because of எதுக்கு இந்த அளவுக்கு சொல்கிறேன்னா வளர்ச்சி ரொம்ப நன்னா இருக்குது. எதுக்கு வளர்ச்சி நன்னா இருக்குது? ஒன்று உங்களுடைய சப்போர்ட் இருக்குது. உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னா எங்களுடைய பீசஸ் எல்லாமே நன்னா இருக்குது, எங்களுடைய பொருட்கள் எல்லாமே நன்னா இருக்குது, குவாலிட்டி நன்னா இருக்குது, சீட்டிங் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தான் நீங்கள் எல்லாருமே ஃபுல்லாக மக்கள் சப்போர்ட் எங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறதுனால எங்களுடைய உங்கள் சப்போர்ட்டோட எங்களுடைய கடை இன்னும் நன்னா வளருது. ஸோ இந்த மாதிரி வளர்ந்துட்டு நன்னா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் எல்லாருமே எங்களுக்கு நன்னா சப்போர்ட் பண்ணுங்க. இத்தனை நேரம் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப thanks உங்கள் எல்லாருக்கும். கோடி கோடி நன்றிகள் எல்லாருக்குமே. இன்னும் நன்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய இடத்துல நாங்கள் கடை திறக்கணும். சென்னையில் அவங்களை ஸ்டார்ட் பண்ணால் ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கோம். பட் எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க, என்ன பெங்களூரில் ஒன்று ஆரம்பிங்கோ, சென்னையில் ஒன்று ஆரம்பிங்க, எங்களுக்கு எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்குது, நாங்கள் அது கொரியர் அங்கே இங்கேருந்து எங்களுக்கு அலைய முடியலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஸோ உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு எப்போவுமே வேணும். நாங்கள் இன்னும் மக்களுக்கு என்ன கொடுக்கலாம், எப்படி நன்னா கொடுக்கலாம், எந்த அளவுக்கு சீப்பாக கொடுக்கலாம், மக்களை எப்படி நம்ம சந்தோஷமாக வச்சுக்கலாம், கோல்டு இல்லை அப்படிங்கிற ஃபீலே இல்லாமல். ஏன்னா இந்த காலத்தில் கோல்டு வாங்குறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருக்குப்பா. நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகிறது. ஸோ அந்த ஃபீலே இல்லாமல் கெத்தாக போகலாம் நம்ம. ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இது கோல்டு தான். அது ஆக்சுவலியாக உரசி தேய்ச்சி பார்த்தா மட்டும்தான் தெரியும். நீங்கள் கோல்டு அப்படின்னு சொன்னாலும் யா எல்லாரும் நம்பத்தான் செய்வா. யாருமே இது இல்லை இல்லையே டவுட் இருக்கேன்னு யாருமே சொல்ல மாட்டா. அதை வாங்கி தேய்ச்சி பார்த்தா மட்டும்தான் இது தெரியும் கோல்டு இல்லை அப்படிங்கிறத. ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் அழகாக ஜெனுவன் பிக்சர்ஸாக தான் கொடுத்து கொண்டிருக்கோம். குவாலிட்டி is very good. உங்கள் எல்லாருக்குமே அது தெரியும். இன்னும் இதே மாதிரி தான் நாங்கள் கொடுத்து கொண்டிருப்போம். இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு என்னெல்லாம் வேணும், சில்வரில் வேணும் அப்படின்னாலுமே கோல்டு பிளேட்டட் பண்ணிடுறது நான் நிறைய வீடியோஸ் அதுலேயே நான் போட்டிருக்கேன். நீங்கள் அதில் நீங்கள் போய் பார்க்க, கவின் சில்வர் ஜுவல்ஸ்ன்னு போனால் உங்களுக்கு தெரியும். அதில் நீங்கள் பாருங்க. வேறு உங்களுக்கு என்ன வேணும், பியூர் ஐம்பன் வேணாலும் சரி, அண்ட் மைக்ரோ பாலிஷ் வேணாலும் சரி, உங்களுக்கு என்ன வேணும், மோதிரம் வேணுமா, அண்ட் வேல், அந்த சூலாயுதம், சிலைகள், பேங்கிள்ஸு, அப்புறம் ரிங்கு, அதுக்கப்புறம் நெளி மோதிரங்கள், அப்புறம் சாமி டாலர்ஸு, சுவாமி போட்ட ரிங்ஸு, அல்ல அந்த பகவானோட சிலைகள் இருக்கிற ரிங்கு, என்னெல்லாம் உங்களுக்கு காப்பு சிலைகள், போய் இந்த பகவானோட காப்பு உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அது அத்தனையும் மக்களுக்கு தேவையான அனைத்தும் நாங்கள் இங்கே வச்சுருக்கோம் எங்களோட கடையில். உங்களுக்கு என்ன வேணுமோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. அண்ட் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப thanks. Happy Diwali.